தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? தங்களுடைய அமைச்சு பதவை துறக்க முடியுமா? இலங்கையில் இருக்கின்ற நீரிய வளம் தொடர்பான சட்ட மூலங்களிலே பிரதானமாக கரைவலை மற்றும் சுருக்குவலை பாவித்தல் என்பது சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படக்கூடிய விடயமாகும். தாங்கள் நீரியல் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இந்த இரண்டு சட்டவிரோத மீன்பிடிகள் தொடர்பாக எந்த கரிசனையும் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களது முறைப்பாடு.
மீன்பிடித்துறை அமைச்சராக சந்திரசேகர் வந்தபின் கரை வலை மற்றும் சுருக்கு வலை போன்ற சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் எடுத்த நடவடிக்கைகள் என்ன எனவும், நீங்கள் செய்த ஊழல்களை நான் வெளிப்படுத்தினால் அமைச்சு பதவியை துறப்பீர்களா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் கௌரவ நீரியல் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகள். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் அவர்களே, உங்களது எனது முதற்கண் சிரிக்காதீங்க ஐயா, வணக்கங்கள். வடமாகாணத்தின் ஒரே ஒரு அமைச்சராகவும் அதே நேரம் தமிழ் மக்களின் ஒரு வடமாகாணத்துக்கு வந்து ஒரு போட்ல தமிழ் மக்களின் ஒரே ஒரு அமைச்சர் பிரதிநிதியாக இருக்கும் தாங்கள் மீன்பிடித்துறை அமைச்சர் என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரிய விடயம். தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் பல்வேறு ஊழல் முறைப்பாடுகள் பொதுமக்களால் வைக்கப்படுகின்ற போதும் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நீங்கள் மேற்கொள்ளாதது மிகவும் கவலைக்குரியது. கீழே குற்றஞ்சாட்டப்படுகின்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் தங்கள் மீது இருப்பதால் அவற்றை நிவர்த்தி செய்யும் வண்ணம் தங்களால் இந்த பாராளுமன்றத்துக்கு கீழ்வரும் கேள்விகளுக்கு நியாயமான ஆதாரபூர்வமான பதில்களை தர முடியுமா? இல்லை என்றால் ஏன்? முதலாவது கேள்வி, இலங்கையில் இருக்கின்ற நீரிய வளம் தொடர்பான சட்ட மூலங்களிலே பிரதானமாக கரைவலை மற்றும் சுருக்குவலை பாவித்தல் என்பது சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படக்கூடிய விடயமாகும். தாங்கள் நீரியல் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இந்த இரண்டு சட்டவிரோத மீன்பிடிகள் தொடர்பாக எந்த கரிசனையும் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களது முறைப்பாடு. இதுவரை இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக வடக்கு கிழக்கிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்களுடைய அமைச்சின் கீழ் பதியப்பட்ட வழக்குகள் எத்தனை என்பதை தெளிவுபடுத்த முடியுமா? அது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறுகின்ற போது மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய முறைப்பாடு. அது தொடர்பாக தங்களிடம் முறையிட்டும் எழுத்து மூலமாக தங்களிடம் ஆவணங்கள் தரப்பட்டும் தாங்கள் எந்த மீனவ அமைப்புகளுடனும் கலந்துரையாடலை மேற்கொண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இதுவரை முயற்சிக்கவில்லை என்பதும் முறைப்பாடு. தாங்கள் மீனவ அமைப்புகளிடம் எந்தெந்த பிரதேசங்களில் சந்திப்புகளை ஏற்படுத்தி இருந்தீர்கள், அவர்களுடைய முறைப்பாடுகள் என்னென்ன, அதற்கு தாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதை தெரிவுபடுத்த முடியுமா? மூன்றாவது கேள்வி, கரையோர பிரதேசங்களிலே கடல் அட்டை பண்ணைகளுக்கு அனுமதி வழங்குவது தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் ஒரு பொறுப்பாக வருகின்ற போதும் இதுவரை இவற்றை நியாயமான முறையில் தாங்கள் மேற்பார்வை செய்யவில்லை என்பது பொதுமக்கள் முறைப்பாடு. பண்ணைக்கு அனுமதி வழங்க கடல் அண்ண கடற்பட்டை பண்ணைக்கு அனுமதி வழங்குவதில் கையூட்டல் பெறப்படுகிறது என்பது பொதுமக்களின் முறைப்பாடு. தங்களுடைய பினாமிகளின் பெயரில் இவ்வாறான கையூட்டல்கள் வேண்டப்படுகிறதா? இதற்குரிய ஆதாரங்களை நான் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே மீன்பிடி ஏடி மீன்பிடித்துறை இயக்குநரை தற்காலிகமாக தாங்கள் இடமாற்றி இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு அளிக்கிறார்கள். கடந்த காலங்களிலே தாங்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு இதுவரைக்கும் தங்களால் செய்யப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாண மீன்பிடியியல் துறை திணைக்களத்தின் இடமாற்றங்கள் என்னென்ன, அவர்களுடைய பெயர் என்ன, அந்த இடமாற்றங்கள் செய்யப்பட்ட திகதி என்ன, இவற்றிற்கான நேர்முக தேர்வு இன்டர்வியூ வைக்கப்பட்டதா, அது எந்தெந்த திகதியில் வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்கிறேன். நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, தங்களுடைய வீடியோ ஒன்றில், காணொலி ஒன்றில் வடக்கு மாகாணத்திலே கடல் அட்டை பணியாளர்களின் சந்திப்பு ஒன்றில் அரசாங்கத்துக்குரிய பாடுகளில் ஒன்றரை ஏக்கரை பிடித்து வைத்திருப்பதற்கும் அதே நேரம் ஊழல் என்ற அடிப்படையில் அரை ஏக்கருக்கு பணத்தை மட்டும் செலுத்தவும் என்ற அடிப்படையில் தங்களுடைய பேச்சு ஒன்று வெளிவந்திருக்கிறது. காணொலி ஆதாரம் என்னுடைய முகப்புத்தகத்திலும் இருக்கிறது. நான் வேணுமென்றால் சமர்ப்பிக்கிறேன். அதை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்தால் தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? தங்களுடைய அமைச்சு பதவை துறக்க முடியுமா? ஆறாவது கேள்வி, இதுவரை மயிலிட்டியில் மற்றும் குறிகட்டுவான் இறங்குதுறைகளில் தங்களுடைய அமைச்சின் கீழ் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகளில் ப்ரொஜெக்ட் ஒவ்வொன்றாக தனித்தனியாக அவர்களுடைய பெறுமதி எவ்வளவு, அதற்குரிய கால வரையறை என்ன, அதற்குரிய ப்ரொஜெக்ட் ப்ரொபோசலை இங்கே பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா என்று கேட்கிறேன். நன்றி.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஆன பதிலை பெற்றுக் கொடுப்பதற்கு இன்னும் இரண்டு வாரங்களுக்கு கால அவகாசத்தை கேட்கின்றேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.